இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பைபாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் செய்தார். உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான் என்று நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். 21ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் சுதந்திரித்துக் கொண்டான் என்று நாம் வேத வாக்கியத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் வாக்குத்தத்தம் செய்கிறவர், அதை நாம் சுதந்திரிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எபிரேயர் 10:23 நாம் வாசிக்கின்ற போது, வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறாரே, அவர் அதை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். எனவேதான் ஆபிரகாம் வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொண்டான், ஈசாக்கை பெற்றான் என்று நாம் பரிசுத்த வார்த்தையிலே தெளிவாய் வாசிக்கிறோம். நாமும் கூட வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம். அவர் எல்லாவற்றையும் நிறைவேற்ற வல்லவர் என்று நாம் முழு நிச்சயமாய் நம்பி அவரை விசுவாசிப்போம். ஆண்டவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வார். நீங்கள் வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொண்டேன் என்று சொல்லும்படியான பாக்கியத்தை தருவார். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்குள்ளே நிறைவாய் வைப்பாராக. ஆமீன், ஆமீன்.